Hi police, welcome to Muppadai Training Academy. பின்னாடி பார்க்காதீங்க, தலைகீழாக தான் வச்சிருக்கேன். எல்லாரும் உடனே தலைகீழாக திருப்பி பார்க்காதீங்க. ஆக்சுவலாக நான் சொல்கிறேன், அது என்னன்றது உனக்கு சொல்லாமல் இருக்க போகிறதில்ல. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம படிக்கிறோம், எப்படி படிக்கிறோம், எப்படி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு அதை தான் இப்போ போட போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்க, ஆக்சுவலாக நீங்கள் இப்படி தான் படிச்சுட்டு இருக்கீங்க. என்னன்னா, இந்த படத்தோட சீன் வந்து உங்களால் ரிமெம்பர் பண்ண முடியுதா? என்னங்க எழுந்துருங்க எழுந்துருங்க எழுந்துருங்க, நிறைய படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை படிக்க வச்சு அந்த பொண்ணோட என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக விடாத படிக்க வச்சு கியூல நிற்க வைப்பாங்க. ஃபைனலாக அவர் ஒரு கொஸ்டின் கேட்பார், அந்த அலெக்சாண்டர் குதிரை பேர் என்ன அப்படின்னு கேட்டோன்னே, இதெல்லாமா சார் கேட்பாங்க இன்டர்வியூல அப்படின்னுவாங்க. கேட்டாங்கன்னா அப்படின்ட்டு நம்ம அவ்வளோ பயந்து சீரியஸாக படிச்சுட்டு உள்ள போவாங்க. உள்ள போனோடனே இந்த மேடம் என்ன பண்ணுவாங்க, no interview, not necessary, admission போட்டுக்கலாம் போங்க, இதுக்கா என்ன இப்படி படிக்க வச்ச அப்படின்ற மாதிரி இருக்கும். இதுதான் நம்ம ரியல் டைம் PC எக்ஸாம்ல நடக்க போற ஒரு லைஃப் சினாரியோ. இதுதான் கண்டிப்பா நடக்கும். அங்கே என்ன நடக்க போகுது, விழுந்து விழுந்து படிப்ப, ஏய் அதை படிச்சியா, ஏய் இதை படிச்சியா, இவன் இப்படி கேள்வி கேட்டா, அவன் அப்படி கேள்வி கேட்டா, அவன் இப்போ சொருகிட்டா, இப்படி நம்ம நிறைய விஷயத்த குழப்பிடும். ஓகேவா? ஃபைனலா அவங்க கொஸ்டின் பேப்பர் எப்படி போடுறாங்க, சிம்பிளா எடுத்து வச்சுட்டு போயிடுறாங்க. ஈஸியான ஒரு கொஸ்டின் பேப்பராக தான் இருக்கும். ஓகேவா? இதுக்காக நம்ம இவ்வளோ சீரியஸா படிச்சுட்டு இருக்கோம். படிக்கணும். கரண்ட் அஃபேர் கேட்குறீங்கல்ல, அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் தான். கரண்ட் அஃபேர் கொடுங்க சார், கரண்ட் அஃபேர் கொடுங்க சார், கரண்ட் அஃபேர் கொடுங்க சார். மா, நமக்கு சிலபஸே எக்கச்சக்கம், அதிலே இன்னும் எதை படிக்க, எதை விட, எப்படி படிக்க அப்படின்ற மாதிரி திணறிட்டு இருக்கீங்க. இதுல இன்னும் கரண்ட் அஃபேர் வேற ஏன் ஹெவி பேர்டனா ஏத்துக்கிறீங்க? மா, கரண்ட் அஃபேர் உன்னுடைய லைஃப்ல it's not play a vital role. உன்னுடைய அந்த கொஸ்டின் பேப்பர்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. 6 கேள்விகள் 5 கேள்விகள் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலாமா? அப்பப்பா உடனே நீங்க சொல்றதெல்லாம் நடக்காது அப்படி 5 கேள்விகள் அது வரும், ஓகே ஒத்துக்கிறேன். 5 கேள்விகள் எப்படி வரும் என்றால் மேலோட்டமாக தான் வரும், நீ காதால கேட்ட சில விஷயங்கள் தான் வரும். இப்போ இன்டெப்தா நான் இறங்கி கரண்ட் அஃபேர் எடுத்து கொடுத்துட்டு நானே அதுக்கு செலவு பண்ணுவேன். 5 கொஸ்டின் 5 கொஸ்டின் அதை படிக்க ஆரம்பிச்சிடுவேன். எங்க விட்டுருவேன்? சமூக அறிவியலையும் அறிவியலையும் விட்டுருவேன். அதுக்கு எஃபர்ட் போடுறது இதை போடு, அது எது வரும்னே நிச்சயம் இல்லை. கிரேட்டா தன்பர்க் வந்து எஸ்ஐ எக்ஸாமுக்கு முன்னாடி 3 மாசத்துலயோ இல்ல ஒரு வருஷத்துலயோ கூட சம்மந்தப்படாத ஒரு பொண்ணு, கொரோனாக்கெல்லாம் ஆதி காலத்துக்கு முன்னாடி சம்மந்தப்பட்ட பொண்ணு தூக்கின்னு வந்து கரண்ட் அஃபேர்னு கேட்டாங்க. அப்ப உனக்கு எது வரும்னே தெரியாது. PC எக்ஸாம்ல கேட்கலாம், கேட்காமலையும் போகலாம். இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல 5 மார்க்குக்கு பார்த்துட்டு 50 மார்க் விட்டுறிய. 5 பெருசா 50 பெருசா? 50 தானே பெருசு. அப்ப இதை விட்டுட்டு நீ அதை படி, ஏன் சும்மா கரண்ட் அஃபேர்னு இது பண்ற? நான் இன்னைக்கு வரையும் அதனாலதான் உனக்கு அதுக்கான எஃபர்ட்ஸே போடல. சரி, எதுக்கு சும்மா PDF மாதிரி நம்ம கொடுத்துட்டு அதை உட்காந்து அதுல வந்து வரலாம் வராமே போகலாம். ஏன்னா கரண்ட் அஃபேர்லாம் கேரண்டி கிடையாது.
இதுதான் வரும்னு என்னால ஷியரா சொல்ல முடியாதா? சமூக அறிவியல் இந்த புக்ல தான் கேட்பான், அறிவியல் இந்த புக்ல தான் கேட்பான், உளவியல் இப்படிதான் கேட்பான், கணிதம் இப்படிதான் வரும், தமிழ் இப்படிதான் வரும்னு சொல்லிட்டு வரையறுத்து கூற தெரிஞ்ச எங்களுக்கு கரண்ட் அஃபேர்ல இருந்து இதான் எடுப்பாங்கன்னு யாராலுமே ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது. சரி, அதை ஏன் போட்டு ஏன் மாணாக்கர்களை குழப்பணும்? இந்த மாதிரி பைத்தியக்காரங்க மாதிரி படிச்சுக்கிட்டு பாரு எப்படி படிச்சுட்டு போனாங்க, ஆனா கடைசியில் அந்த படத்துல ஒண்ணுமே இல்லாத போயிடும் சீன். அந்த மாதிரி தான் நம்மளும் ஏன் அவ்வளோ சீரியஸா படிச்சுட்டு போயிட்டு கடைசியில ஒண்ணுமே இல்லாத போய் முடிக்கிறதுக்கு? ஆமா தானே, கரெக்டா தானே பேசுறோம். ஸோ கரண்ட் அஃபேருக்கு ரிஸ்க்கை கம்மி பண்ணிக்கோ. மா இப்போ வரையும் நீ எதுனா ஒரு வீடியோஸ் பார்த்து காதால கேட்குறியா, அது போதும். சும்மா தேவையில்லாத ரிஸ்க்கை பில்ட் பண்ணிக்காது. நம்மளை பொறுத்தவரை நம்மளுடைய தேவை பொது அறிவில் இருக்கக்கூடிய 45 மார்க்ல 40 மார்க் எடுக்கக்கூடிய அந்த சமூக அறிவியல் அறிவியல் நம்ம ஒழுங்கா படிச்சிருக்கோமா, அது ஞாபகத்துக்கு வருதா? கரண்ட் அஃபேர் அந்த 5 மார்க்ல ஒரு 3 மார்க்கா தட்டி தூக்கலாம் அப்படி இப்படின்னு. ஓகேவா? போகலாம், ரிஸ்க் எடுத்துதான் ஆகணும், வேற விதி இல்லை. நீ அதை படிக்க போய் இதை விட்டுருவியோம் தான் எனக்கு பயமா இருக்கு. எவ்வளவுதான் நம்ம மைண்டை ஸ்டோர் பண்ணும் சொல்லுங்க பார்க்கலாம். உனக்கே சலிப்பாய் கடுப்பாய் தூக்கி போட்டுருவேன். கரண்ட் அஃபேர் உருப்படியாக படிக்க ஆரம்பிக்கும் பொழுது நீ சயின்ஸையும் சோஷியலையும் மறக்க ஆரம்பிப்பேன். கொஞ்சம் ஏறனா கொஞ்சம் இப்படி போயிடும் உனக்கெல்லாம். அதுதானே ரியாலிட்டி. ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டு இதுக்கு மேலே நம்ம எதுக்கு 30 நாளில் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பாருங்க. சும்மா again current affair current affair அப்படின்னா உள்ளதும் போயிடும், நல்ல கண்ணு அப்படின்ற மாதிரி போயிடும். ஓகேவா? நமக்கு இதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளோட லைஃப்ல நம்மளை காப்பாற்றி கூட்டின்னு போகிறது உளவியல், கணிதம், தமிழ், அண்ட் then அறிவியல், சமூக அறிவியல். இதெல்லாம் புக்கை தாண்டி வரப்போறது இல்லை, நம்ம தெரிஞ்சுக்கிட்ட லாஜிக்கை தாண்டி வரப்போறது இல்லை. அதனால அதை நல்லா படிச்சுட்டு கரண்ட் அஃபேர் this R தட்னு அடிப்போம். கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு எப்பா தாண்டவன தோணின்னு போய் குதிப்போம். எதுலையாவது ஆப்ஷன் கண்டிப்பா நமக்கு ரைட் ஆகும், பிக்கப் ஆகும், கண்டிப்பா எலிமினேட் பண்ற மாதிரி தான் இருக்கும், ஈஸியாக தான் இருக்கும். இப்போ ஒரு ஸ்போர்ட்ஸ் வீராங்கனையை பத்திலாம் கேட்டாலும் ஈஸியாக சொல்லிடுவேன். அசால்ட்டு மிதாலி ராஜ் யாருன்னு கேட்டாலும் ஈஸியாக சொல்லிடுவேன். ஸோ இப்போ பிரம்மானந்தா அவர்கள் ஒரு விளையாட்டு வீரர், அவர் யாருன்னு கேட்டாலும் ஈஸியாக சொல்லுவேன். இந்த மாதிரி சம் ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ் கேட்டவங்கள தான் சொல்லுவாங்க, கேட்பாங்க கேள்வியில், அதெல்லாம் ஈஸியாக சொல்லிடுவேன். ஸோ இதுதான் நான் இந்த நேரத்தில் உனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற அட்வைஸ். ஸோ நல்லபடியாக படி, இருக்கக்கூடிய 30 நாட்களை எப்படி பயன்படுத்திக்கணும்னு நினச்சிப்பார். ஓகேவா? So don't waste your time. 30 நாளும் நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஒரு நாள், நல்லா பயன்படுத்திக்கோங்க. சார் இன்னமும் நாள் அதிகமாக இருக்குன்னு கணக்கு எடுத்துன்னு உட்காந்துருக்காத. 30 நாள்னு சொல்கிறது அடுத்த வாரம் நமக்கு அந்த 26ஆம் தேதி வரையெல்லாம் படிக்க போகிறதில்ல. நம்மளுடைய இதை வந்து ஒரு 5 நாள் முன்னாடி தான் முடிச்சுக்கணும். கடைசி நாளில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் தான் நம்மளால் எளிமையாக எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ண முடியும். ஸோ வாழ்க்கை எல்லாருக்குமே இருக்குது. கண்டிப்பாக யாரோ 3552 பேருக்கு தான் கிடைக்க போகுது. அதில் நீயும் ஒருத்தராக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுதான் உங்களுடைய ஆசையாக இருக்கணும்னு நான் நம்புறேன். அதனால வந்து முயற்சி எடு. கண்டிப்பாக முயற்சிக்கான பலனை கடவுள் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் எந்த சமயத்தினை சேர்ந்தாலும் அவருடைய கடவுள் அவருக்கு வழங்க தான் செய்வாங்க, யாரையும் ஏமாத்திட மாட்டாங்க. அதனால வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டரில் படிக்காத. கடைசியில் ஆனால் இவ்வளோ டென்ஷனாகி படிச்சீங்கன்னா கடைசியில் நமக்கு ஒன்றுமே இல்லாமல் தான் போயிடும். அதனால ரிஸ்க் எடுக்காத, நல்லபடியாக படி. All the very best for your PC exams. தொடர்ந்து முப்படை சேனல் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. நாங்களும் உங்களை வந்து கவனிச்சுட்டு உங்களுக்கு தேவையானதை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். Thank you.